ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்எஸ் கருவாச்சி 525 நியூஸ் சேனல். தற்பொழுது பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கூடம் இருப்பது லீவ் என்று தெரியாமல் ஒரு மாணவர் ஸ்கூல் சென்றிருக்கிறார். அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் பேட்டி எடுக்கலாம். அதற்கு முன்னால் எஸ்எஸ் கருவாச்சி 525 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அவர்கிட்ட இப்ப பேட்டிக்கு நம்ம போயிடலாம். எங்க சேனலுக்காக ஒரு பேட்டி தர முடியுமா உங்களால?
உனக்கு வேற பேட்டி தரணுமா? சரி, எடுத்துட்டு போ.
தம்பி, இந்த பள்ளிக்கூடம் 4 நாள் லீவ் விட்டுருக்காங்க. உங்களுக்கு அந்த 4 நாள் வருத்தமா இருக்குதா இல்ல சந்தோஷமா இருக்குதா?
வருத்தமா இருக்குதா? 4 நாள் எல்லாம் நாங்க தான் ஊருக்கே நான் தான் ரவுடி, எல்லாம் நாம தான்.
தம்பி, ஏன்டா இப்படி பண்ற?
கையை ஏறா, என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டேன தம்பி, உன்னை போடாம விட மாட்டேன்டா.
சார் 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 வேணாங்க சார், நானே இதை வச்சு தான் சார் போல போட்டிருக்கேன்.
சரி, வச்சுட்டு போ.
சரிங்க சார், உங்களை சாருன்னு நான் கூப்பிடுறேன். இந்த வங்கக்கடல்ல புதுசா காற்றழுத்த தாழ்வு உருவாக்கிதுங்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்னங்க சார் நினைக்கிறீங்க?
காஜா புயலு கீஜா புயலும்பீங்க, அதெல்லாம் நான் கேட்கணுமா? எங்களுக்கு தான் பள்ளியோட லீவு தான், எல்லாம் நாம தான். என்ன ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வருத்தமா இருக்குது? 6 நாள் ஸ்கூல் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வருத்தமா இருக்குது. என்ன வருத்தம், விளையாட தான் முடியல.
சரிங்க சார், நீங்க பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
மக்களே, இப்ப பள்ளி மாணவரிடம் ஒரு பேட்டி எடுத்தோம். இந்த சேனலை தொடர்ந்து பார்க்க எஸ்எஸ் கருவாச்சி 525 சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ண.